உங்கள்கிட்ட வந்து ஒரே ஒரு வேண்டுகோள் மட்டும் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்த மிஷன் பற்றி நான் உங்ககிட்ட சொல்லவே இல்லை. ஒரு 5 நிமிடத்தில் மட்டும் நான் முடிச்சிடுறேன். நான் எங்களுக்கு 2007 ஸ்ரீ பகவத் ஐயாவோடு தொடர்பு ஏற்பட்டது. ஐயாவோடு பயணித்தோம். எங்களுக்கு ஒரு 6 மாதம் ஆச்சு புரிஞ்சுக்கிறதுக்கு. புரிஞ்சுட்டோன்னே இந்த விஷயத்தை அந்த உலகம் முழுவதும் கொண்டு போகணும்னு நினச்சோம். ஐயா வந்து திருவண்ணாமலையில் ஒரு வருஷம் இருந்தாங்க. ஒரு வருஷத்துக்கான வீடு அவங்க வாடகைக்கு பார்த்து அங்கே தங்க வச்சோம். அங்கே நிறைய பேர் ஐயா பார்க்க வந்தாங்க. நிறையா ஃபாரினர்ஸ்லாம் கூட வந்தாங்க. அந்த ஃபாரின் இஸ்ரேல் சேர்ந்தவங்கெல்லாம் கூட நிறைய பேர் எனக்கும் பழக்கம் இருக்குது, அவங்களாம் வந்திருக்காங்க. அங்கெல்லாம் இஸ்ரேல் லேனீர்னு ஒருத்தர், இந்த மாதிரி வெவ்வேறு கண்ட்ரிலேருந்து வந்து அவங்களாம் கலந்துக்கிட்டாங்க. திருவண்ணாமலையில் நிறையா விளம்பரங்கள்லாம் செஞ்சோம். நீங்களும் ஞானி ஆகலாம்லாம் போஸ்ட்டில் அடிச்சு விட்டுருந்தோம். அதை பார்த்துட்டு வந்து, ஓ இப்படிலாம் விளம்பரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா, நீங்களும் டாக்டர் ஆகலாம், நீங்களும் வக்கீல் ஆகலாம், மாதிரி நீங்களும் ஞானி ஆகலாம் போஸ்ட் அடிச்சாங்கன்னு கூட கிரிட்டிசைஸ் பண்ணாங்க. அப்படி கிரிட்டிசைஸ் பண்ணவங்களே வந்து கூட முகாம் அங்கே வந்து சத்சங்கத்தில் கலந்துட்டு ஐயாவுடைய எளிமை, அந்த உண்மை இதெல்லாம் பார்த்துட்டு அவருடைய வார்த்தைக்கும் அவருடைய செயல்பாட்டுக்கும் எந்த ஒரு வேறுபாடுமே இல்லை, இவர் தான் உண்மையை கரெக்டாக போதிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஞானம் அடைந்தவர்கள் நம்முடைய முகாமில் கலந்துக்கிட்டு நம்மளோட தொடர்பில் இருக்கிறாங்க நிறைய பேர். இதனுடைய தொடர்ச்சியாக வந்து அடுத்தது சென்னையிலலாம் ஐயா ஒரு வருஷம் தங்கியிருந்தாங்க. அப்புறம் நாங்கள் வந்து ஒரு தடவை சிங்கப்பூர்லாம் கூட ஐயாவை கூட்டிகிட்டு போய் அங்கே ஒரு ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணோம். இப்படி எங்கள் ட்ராவலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயத்தை கொண்டு போகிறதுக்காக ஏற்காட்டிலலாம் கேம்ப் வைப்போம். இப்போ வருஷம் ஒரு தடவை ஏற்காட்டில் சம்மரில் வைப்போம். 3 நாள் வரவங்க எல்லாருமே ஹவுஸ் ஆஃபீஸ்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே நடத்திட்டு இருப்போம். இப்படியே போயிட்டு இருந்துச்சு. அப்போ தான் வந்து 2015 ஐயாவுடைய வாழ்க்கை துணை அம்மா அவங்க வந்து இறந்துட்டாங்க. அவங்க இறந்த உடனே ஐயா வந்து இப்போ நமக்கு என்ன அடுத்து ஏன்னா எங்கே போனாலும் ஐயா அம்மா ரெண்டு ஒன்று ஒன்றா தான் போவாங்க. திருவண்ணாமலையிலே இருந்தால் அப்போ கூட யார் ஐயாவை பார்க்க வந்தாலும் அவங்கள சாப்பிட வச்சு தான் அனுப்பிச்சுடுவாங்க. அந்த மாதிரி தான் ஐயாவுடைய விருப்பம் என்னன்னா, வரவங்க இங்கே சாப்பிட்டு இங்கே தங்கி இருந்துட்டு போகணும், அப்போ தான் வந்து அவங்களுக்கு இந்த புரிதல் ஏற்படும். சும்மா பரபரப்பாக வந்துட்டு பரபரப்பாக போனால் அது புரியாது அப்படிங்கிறது ஐயாவுடைய நோக்கம். அதுக்காக வந்து இப்போ அம்மா இதான உடனே அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா கேட்டாங்க. ஐயா நமக்கான இடத்த இங்கே ரெடி பண்ணலாங்கன்னு சொன்ன உடனே இந்த இடம் வந்து எங்கள் 5 நண்பர்கள் அங்கே இருக்கிறோம். எங்கள் 5 பேர்கிட்ட இருந்துச்சு. சரி இங்கேயே நம்ம ஒரு ஆசிரமம் மாதிரி கட்டினா இங்கே வந்து முகாம் நடத்தலாம். இங்கே அதுக்கு முன்னாடி ஒரு முகாம் நடத்தணும். நாங்கள் இந்த பில்டிங்லாம் இல்லாதப்ப ஒரு முகாம் நடத்தணும். 5 நாள் முகாம் நடத்தணும். அந்த 5 நாள் முகாம் எங்கே நடந்துச்சுன்னா, இப்போ நம்ம சமையல் கட்டு இருக்கு இல்லைங்களா, அங்கே தான் முகாமே. சமையல் கட்டில் இந்த லென்த்தாக இருக்கு இல்லைங்களா, அங்கே தான் சேர் போட்டு ஐயா உட்காந்துருப்பாங்க. இன்னும் இடம் பத்தலைன்னா அந்த ஸ்டெப்ஸ் மேலே சேர் இருக்கும், கீழே இந்த வராண்டா இருக்கு இல்லைங்களா, அங்கெல்லாம் ஒரு 50-100 சேர் போட்டு இங்கே கீழே உட்காந்துருப்பாங்க. ஜென்ஸ் எல்லாம் அந்த நடையிலே தங்கிக்கிட்டாங்க. லேடிஸ்லாம் ஒரு 10 பேர் வந்திருந்தாங்க. அவங்க வந்து தங்கவேல்னு ஒருத்தர் இருக்கார் இல்லைங்களா, அங்கே அவர் வீட்டில் தங்கிட்டாங்க. அந்த மாதிரி தான் கேம்ப்லாம் நடத்திட்டு இருந்தோம். இப்போ ரொம்ப சிம்பிளாகவும் எந்த ஒரு ஃபீஸும் வாங்காமல் அப்படி நடத்திட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அம்மா இதானோடனே ஐயா வந்து நம்ம என்ன பண்ணலாம்னு கேட்கும்போது, நம்ம ஒரு இடம் கட்டிடலாம் ஐயா, நம்ம இங்கே கட்டிட்டோம்னா நமக்கு வசதியாக இருக்கும்னு நினச்சோம். அப்படி கட்டும்போது சரி இதுக்கு எவ்வளோ செலவாகும்னு பார்க்கும்போது நாங்கள் என்ன பண்ணுறோம், நானும் சரவணனும் இதில் ஈடுபாடு அதிகம், மற்றவங்களுக்கு இல்லைங்கிறதுனால இது மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6.5 ஏக்கரா, அதில் வந்து 2 ஏக்கராவை மட்டும் எங்களுக்கு பங்கு சொன்னார். எங்கள் அதுதாங்க முக்கியம் அப்படின்ட்டு அப்புறம் அதிகப்படியாக நானும் சரவணனும் பங்கெடுத்து நிறையா செலவுகள் செய்தோம். பற்றாக்குறைக்கு என்ன பண்ணுறதுன்னு கேட்கும்போது ஐயா என்ன சொன்னார்னா, நீங்கள் இது கட்டுறதுக்கு தேவையான பணத்தை கொடுக்குறவங்கள வந்து நம்ம இதுவரையும் எத்தனையோ மீட்டிங் நடத்திருக்கிறோம், அவங்கக்கிட்ட வந்து ஒரு பணம் கேளுங்க. 25,000 நன்கொடை வழங்குறவங்கள வந்து ஸ்ரீ பகவத் மிஷனுடைய ஃபவுண்டராக மாற்றிடலாம், ஃபவுண்டர்னு ஒரு அந்தஸ்தை கொடுங்கன்னாரு. அப்படி கொடுத்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணணும். அப்படி கொடுத்த உடனே கிட்டத்தட்ட நிறைய பேர், ஒரு 150 பேர் பக்கமாக வழங்கினாங்க. எல்லாருமே நீங்கள் கண்டிப்பாக பண்ணுங்க அப்படின்னாங்க. இந்த டிசைனே ஐயா பண்ணது தான். தங்குற இடம், இந்த ஹால், இது எல்லாமே ஐயா இந்த மாதிரி பண்ணலாமான்னு கேட்டு பண்ணார். இன்ஜினியரும் வந்து நல்லா ஒர்க் பண்ணார். இன்ஜினியர் பேர் வந்து நந்தகுமார்னு ஒருத்தர். ஒரு வீடு கட்டுறோம்னா பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அந்த இன்ஜினியரோட உறவு எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, கட்டுறதுக்கு முன்னாடி ரொம்ப க்ளோஸாக இருப்போம். இன்ஜினியருக்கு என்ன வேணுமோ செய்வோம், இன்ஜினியர் நமக்கு சப்போர்ட்டாக பேசுவார், எல்லாம் சிறப்பாக போவோம், க்ளோஸ் ஃப்ரெண்டு மாதிரி பழகுவோம். இன்ஜினியர்கிட்ட வேலை வாங்குறப்ப கிரக பேசுகிறப்ப பார்த்தீங்கன்னா விரோதியாக மாறிடுவாங்க. இன்ஜினியர் பார்த்தா இவன் எவ்வளோ அழுத்துனான்னு தெரியல, டோட்டலாக இது பண்ணிட்டான், அவர் எனக்கு இன்னும் எவ்வளோ பணம் வரணும், இந்த கண்டிஷனில் பண்ணுறான் அப்படி மாதிரி பார்த்தா விரோதி பார்க்குற மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் இங்கே நடந்தது அப்படியே மாற்றமாக நடந்தது. என்னென்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் பழகணும் பண்ணோம். இது முடிக்கும் தருவாயில் இன்ஜினியர் வந்து இந்த பகவத் பவனுடைய ஃபவுண்டராக மாறிட்டார். ஏன்னா அவர் வந்து அவ்வளோ இன்வால்வ்டாக இதை வந்து எந்த ஒரு ஃபீஸும் எதிர்பார்க்காம, நீங்கள் இவ்வளோ பெரிய நல்ல வேலை செய்கிறதுக்கு என்னுடைய பங்கு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவ்வளோ இன்வால்வ்டாக கட்டினார். அப்படிலாம் பண்ணி இது சிறப்பாக பண்ணிவிட்டு ஐயா சொன்ன அதே 6வது மாதத்தில் எனக்கு ஆச்சரியமாக தான் இருந்தது. எல்லாருடைய பங்களிப்பில் 2016 ஜனவரி 20ஆம் தேதி இது ஓப்பன் பண்ணோம். நிறைய கிட்டத்தட்ட 150 பேர் வந்திருந்தாங்க. வந்திருந்தவங்கெல்லாம் வந்து இதில் கலந்துக்கிட்டாங்க. ரொம்ப சிறப்பாக பண்ணோம். எனக்கு ஆச்சரியம்னா, அந்த மேகசினில் வந்து அந்த மேகசினுடைய ரேப்பர் தான் இன்விடேஷனு. ஐயா வந்து கும்பிட்ற மாதிரி இருக்கும். எல்லாருமே இந்த ஓப்பன் திறப்பு விழாவுக்கு வாருங்கள்னு போட்டு இன்விடேஷன் மாதிரி அனுப்பிச்சிருந்தோம். அதுதான் இன்விடேஷனு வந்துருந்துச்சு, எல்லாம் வந்துருந்தாங்க. அந்த சமயத்தை எலிவேஷன் முடிச்சிட்டோம். கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் கிரகப்பிரவேசம் வச்சிருந்து எல்லாம் ஃபங்க்ஷன் நடத்தினோம். அந்த ஃபால்ஸ் தயார் பண்ணிருக்கோம், ஃபால்ஸ் ரெடியாக இருக்குங்களா, அந்த பக்கத்தில் பந்தல் போட்டு சாப்பாடு எல்லாத்துக்கும் அங்கே போட்டிருந்தோம். ஆனால் என்னென்னா, உள்ளுக்குள்ளே நிறைய வேலைகள் பெண்டிங் இருந்துச்சு. இந்த ஹாலு பெண்டிங்காக இருந்துச்சு, பாத்ரூம்லாம் வந்து ஃபிட்டிங் போடாமல் இருந்துச்சு, நிறைய வேலைகள் பெண்டிங் இருந்துச்சு. இந்த ஹால்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜ் வந்து 4 அடி உயரத்துக்கு தூக்கி போட்டாங்க. அப்போ சொன்னாங்க, இப்படி 4 அடி உயரம் இருந்தால் நீங்கள் கீழே இப்படி பார்த்து பேசணும், அவங்களும் இப்படி அண்ணாந்து பார்க்குற மாதிரி இருக்கும், இது 1.5 அடிக்கு மேலே இருக்கக்கூடாது அப்படின்னாங்க. அப்புறம் மறுபடியும் அதை இடித்து மறுபடியும் எல்லாம் மாற்றி கிரானைட் போட்டோம். ஸோ அந்த கிரகப்பிரவேசம் பண்ண சமயத்தில் மீண்டும் ஒரு 20 லட்சம் தேவைப்பட்டுச்சு மீதி வேலையை முடிக்கிறதுக்கு. எனக்கு என்னென்னா, நான் பொதுவாக அந்த பிஸ்னஸில் இருக்கிறதுனால யார்ட்டுமே நன்கொடை கேட்குறதே கிடையாது. அப்போ என்ன பண்ணேன்னா, யார் தராங்க பொதுப்படையாக சொல்லுவோம், யார் தராங்களோ தட்டுங்கிற மாதிரி விட்டுருவோம். அப்படி தான் பண்ணோம். சரி, இப்போ போய் கிரகப்பிரவேசம் முடிச்ச விட்டி இப்போ எப்படி போய் நன்கொடை கேட்குறது எனக்கு தெரில. ஐயா எப்படிங்க அதை கேட்குறது, என்னய்யா பண்ணுறதுன்னு ஐயா என்ன சொன்னார்னா, நீங்கள் வந்து வட்டியில்லா கடன் மாதிரி வாங்குங்க, வாங்கிட்டு நீங்கள் இதை வந்து ஃபினிஷ் பண்ணிவிடுங்க, அப்புறம் உங்களுக்கு 2 வருஷத்தில் கொடுத்துடலாம் அப்படின்னாரு.
சரி, அதுக்கு ஒரு லெட்டர் ரெடி பண்ணி இந்த மாதிரி வாய்ப்பு இருக்கிறவங்க 2 வருஷத்துக்கு எங்களுக்கு தேவைப்படுது, 2 வருஷத்துக்கு திருப்பி கொடுத்துருவோம், 20 லட்சம் தேவைப்படுது, வாய்ப்பு இருக்கிறவங்க எவ்வளோ முடியுதோ வட்டியில்லா கடனாக நீங்கள் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் கொடுத்தோம். கொடுத்த உடனே ஒருத்தர், அவர் வந்து திருநெல்வேலியில் இருக்கார், குரு ஊறுகாய் அப்படின்னு சொல்லிட்டு பிராண்டு. அவர் அங்கே இருக்க அறிவுத்திருக்கோயிலில் மிகப்பெரிய ஆள். அவர் வந்து தலைவராக இருக்கிறார். அவர் நம்ம மேகசின்லாம் போயிருக்கு, படிச்சிருக்காரு, புக்கெலாம் படிச்சிருக்காரு. அவர் பாட்டு கார் எடுத்துகிட்டு வந்துட்டார். வந்துட்டு என்னால் இவ்வளோ பெரிய வேலையெல்லாம் செய்ய முடியாது, நீங்கள் இவ்வளோ பெரிய வேலை செஞ்சுருக்கீங்க, நான் ஒரு 5 lakhs தரேன், நீங்கள் எப்போ திருப்பி தரீங்களோ தாங்க, நீங்கள் வந்து திருநெல்வேலி வாங்க கொடுக்குறேன்ட்டார். நானும் சரவணனும் அங்கே போய் அங்கே அவர் வீட்டில் உட்காந்து அவர் வீட்டில் சாப்பிட்டு எங்களுக்கு வந்து 5 lakhs அப்போ கொடுத்தாரு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முத்துலட்சுமின்னு ஒரு மேடம் வந்து சென்னையில் இருக்காங்க, அவங்க கொடுத்தாங்க. இந்த மாதிரி ஒரு எல்லாரும் சேர்ந்து ஒரு 18 லட்சம் கொடுத்துட்டாங்க. ஒரு 2 லட்சம் நானும் கையிலேருந்து போட்டு இந்த வேலையெல்லாம் ஃபினிஷ் பண்ணிட்டோம். இதில் கொடுத்தவரில் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎல் தமிழ் இதில் வந்து பரமத்திவேலூரில் செக்யூரிட்டியாக ஒர்க் பண்ணுறாரு. அவர் வந்து அவருடைய மகள் திருமணத்திற்காக ஒரு 1 lakh வச்சுருந்தார். ஏதோ 1 lakh அப்போ வச்சுருந்தார். அப்போ என்ன சொன்னார்னா, 2 வருஷம் எனக்கு கழிச்சு தான் தேவைப்படுது அப்படி முதல் பணம் அவர் தான் எனக்கு கொடுத்தார். ஃபஸ்ட்டு எனக்கு எல்லா பணத்தோட அந்த ஒரு பணம் மட்டும் மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்குது. ஏன்னா ஒரு டிஎன்பியில் செக்யூரிட்டியாக இருக்கிறவருக்கு எவ்வளோ சேமிப்பு இருக்குன்னு தெரியும், என்ன வருமானம் தெரியும். அவர் என்னடா 1 லட்சத்தை கொண்டாந்து கொடுத்துட்டாரு, எப்போ நம்ம திருப்பி தரப்போகிறோம் அப்படின்னு யோசனையாகவே இருந்தது. என் மைண்டில் அது மட்டும் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. ஒரு வழியாக வந்து முகாம்லாம் ஆரம்பித்து எல்லாம் நடத்தும் போது பார்த்திங்கன்னா, நான் என் கையில் இருக்கிற ஒரு அமௌண்ட்டை ரெடி பண்ணி பிரட்டி அவரை கூப்பிட்டு நான் ஒரு 1 lakh கொடுத்துட்டோம். ஐயா கையில் கொடுத்து அவர் ஒரு ஹானர் பண்ணி அவர்கிட்ட வந்து அந்த 1 lakh திருப்பி கொடுத்தோம். அது ஒன்று கொடுத்ததோடு அதுக்கப்புறம் எங்களால் வேறு யாருக்குமே தரவே முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா, கேம்பில் எப்படி நடத்தணும் அப்படின்னோம்னா இலவசம், யார் வேணாலும் கேம்பில் கலந்துக்கலாம், நீங்கள் வந்து என்ன வேணாலும் நன்கொடை கொடுக்கலாங்கிற மாதிரி சொல்லிட்டோம். அப்புறம் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு கேம்புக்கும் ஒரு 60,000 to 70,000 ரூபா எங்கள் கையை விட்டு செலவாகிட்டே இருந்துச்சு. ஐயா எங்களால் இதுக்கு மேலே கண்ட்ரோல் பண்ண முடியல, இதுக்கு ஒரு ஃபீஸ் போட்டால் தான் ஐயா பரவாயில்ல அப்படின்னா, ஐயா வந்து சரி மினிமமாக என்ன வருதோ போட்டுருங்க, ஆனால் ஒரு ஒன்று வைங்க, கீழே வந்து இன்னொரு வாசகம் ஒன்று போடணுன்னாரு. என்ன ஐயா வாசகம் அப்படின்னு, இந்த கட்டணத்தை வழங்க முடியாதவங்க தனிப்பட்ட முறையில் விண்ணப்பித்து நீங்கள் கலந்துக்கலாம் அப்படின்னு போடுங்க. ஏன்னா ஐயாவுடைய என்ன என்னென்னா, பணத்தை முன்னிறுத்தி இந்த ஞானத்தை வந்து யாருக்கும் தடை செய்யக்கூடாதுங்கிறது அவருடைய நோக்கம். அப்படி அது மாதிரி போட்டிருந்தோம். அப்படி போட்டிருந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் கேம்பில் கலந்துக்கிட்டார். இது வந்து செப்டம்பர் மாதம் 2016 செப்டம்பரில் கேம்ப் வந்தவர் எல்லாம் கேம்ப்லாம் முடிச்சு போகும்போது தயங்கி தயங்கினார். சார் உங்களால் கொடுக்க முடியல தப்பு இல்லை சார், நீங்கள் ஃப்ரீயாக இருங்க அப்படின்னு சொன்னோம். இல்லை அதெல்லாம் இல்லை, கொஞ்சம் தயக்கமாக இருக்குன்னாரு. சார் நீங்கள் அதனால இல்லை, நீங்கள் வந்து தாராளமாக கலந்துக்கலாம் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை சார், என்ன சொல்லுங்கன்னு. எனக்கு போக்குவரத்துக்கே எனக்கு கையில் காசு இல்லை, ஒரு 500 ரூபா கிடைக்குமான்னு என்கிட்ட கேட்டார். எனக்கு யோசனை, நம்ம வாங்கி தானே பழக்கம், இவர் நம்மகிட்டே 500 ரூபா கேட்குறாரு, ஒரு புரியல எனக்கு. உடனே ஐயாட்ட போய், ஏன்னா நம்ம சாதாரண ஆளுங்க, நம்ம ஐயாட்ட போய் ஐயா அந்த மாதிரி அவர் கேட்குறாருங்கன்னு. அப்படியா கொடுத்து அனுப்புங்கன்னாரு. எனக்கு என்னடான்னு ஒன்றும் புரியல. சரி, அவர் கூப்பிட்டு 500 ரூபா கொடுத்து பரவாயில்லைங்க என்ன போதும் இல்லை கேட்டு அனுப்பிச்சுட்டேன். அவர் போயிட்டார். அடுத்து ஒரு நவம்பர் அப்போ கேம்புக்கு வராரு. எல்லாத்தையும் மறந்தாலும் மறந்தாலும் அவரை மறக்க முடியல. ஏன் என்கிட்ட 500 ரூபா போயிருக்காருல்ல, அவர் பார்த்தோன்னே ஞாபகம் வந்துருச்சு. ஆனால் வந்து அந்த ஃபேமிலியோட வந்துருந்தார். எனக்கு என்னடா ஃபேமிலியோட வந்திருக்காரா சரின்ட்டு ஏன்னா நான் எனக்கு இன்னொன்று என்ன, அவர் நல்லா கவனித்தேன். ஏன்னா நான் சப்போஸ் வேறு வேலையில் அவர் கவனிக்காம விட்டுட்டேன்னா அவர் மனசில் நம்ம போன தடவை 500 ரூபா வாங்கிட்டு போனதுனால நமக்கு மதிப்பு கம்மியாகுதுன்னு நினச்சிடக்கூடாது இல்லையா. ஆனால் என்ன பண்ணேன்னா அவருக்கு என்ன வேணுங்கிறத கேட்டு தனிப்பட்ட முறையில் அவர் கவனித்தேன். அவர் அந்த மாதிரி கில்ட் ஆகக்கூடாது அப்படிங்கிறத தனிப்பட்ட முறையில் கவனித்தேன். அவர் ரொம்ப திருப்தியாகவே இருந்தார். நம்ம பரிமாறும்போது கூட செல் வந்து சர்வீஸ்லாம் பண்ணிகிட்டு இருந்தார். சரி போகும்போது தயங்கி தயங்கி அதே மாதிரி நின்னார். சார் ஏதாவது ஒய்ஃபோடு வந்திருக்காரு கேட்கறதுக்கு தயங்குறாருன்னு தெரியல. நான் சார் ஏதாவது தேவையா அப்படின்னு மட்டும் கேட்டேன். அவர் இல்லை இதாக எடுத்துக்காதீங்க, நான் வந்து ஒரு இதனுடைய ஃபவுண்டர் மெம்பர் ஆகிறேன் அப்படின்னாரு. எனக்கு உண்மையில் நம்பவே முடியல. என்னடா இது என்ன சொல்கிறீங்கன்னு. இல்லை நான் ஒரு ஃபவுண்டர் மெம்பர் ஆகிறேன் அப்படின்னாரு. சரி அவர் ஐயாட்ட கூப்பிட்டு போய் விட்டோன்னா ஐயா கையால் அந்த 25,000 இது பண்ணி ஃபவுண்டர் மெம்பராக இன்னமும் இருக்கார் நம்ம ஃபவுண்டர் மெம்பர். எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அவர் என்கிட்ட என்ன சொன்னார்னா, சார் நீங்கள் உங்கள் நிலைப்பாட்டை மாற்றிக்காதீங்க. ஏன்னா ஒரு ஆன்மீக அமைப்புகள்லாம் ஆரம்பத்தில் ஒரு மாதிரி இருக்கு, நல்லா வளர்ந்து விட்டு பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி ஆகிடுது, கமர்ஷியலாக மாறிடுது, கார்ப்பரேட் நிறுவனம் மாதிரி மாறிடுது. ஆனால் நீங்கள் வந்து அப்படி இங்கே இல்லை, இங்கே வந்து அன்பு தான் அதிகமாக இருக்குது. நீங்கள் பழகிறது இங்கே எல்லாமே ஞானத்தை சொல்லி கொடுக்கறது எல்லாமே வந்து ரொம்ப அன்பாக இருக்குது. இந்த நிலையை வந்து மாற்றிடாதீங்க, நீங்கள் இப்படி தான் இருக்கணும், இதுதான் வந்து உண்மைக்கு சரியான விஷயம், ஞானத்தை கொண்டு போகிறதுக்கு இதுதான் சரியான விஷயம். அதனால தான் நானும் ஃபவுண்டராக இருக்கேன். நீங்கள் எனக்கு போன தடவை வந்தப்போ எனக்கு நடத்தின விதம் வந்து எனக்கு ரொம்ப மறக்கவே முடியாது. நான் நீங்கள் ஃபேமிலிங்கிறது ஒரு வார்த்தைக்காக சொல்லலை, அது ஸ்ரீ பகவத் மிஷன் குடும்ப உறுப்பினர்னு சொல்கிறது ஒரு வார்த்தை அல்ல, அது வந்து உண்மைதாங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன்னாரு. நம்ம ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னம்னா, ஒரு குடும்பத்தை எடுத்துக்கிட்டா சம்பாதிக்கிறவங்க எத்தனை பேர் இருப்பாங்க? அதிகபட்சம் 2 பேர் இருப்பாங்க. கணவன் மனைவி 2 பேரும் சம்பாதிக்கலாம். ஆனால் அதை பயன்படுத்துகிறவங்க ஒரு 6 பேர் உள்ள இருப்பாங்க, பெற்றோரோட சேர்த்தி. அப்படிங்கும்போது நம்ம வந்து இதை தேடி வரவங்க எல்லாத்தையும் ஒரு குடும்பமாக பார்க்கறதுனால மட்டும்தான் நாம் என்ன பண்ணுறோம்னா, இருக்கிறவங்க ஒருத்தவங்க கொடுக்கும்போது இல்லாதவங்களுக்கு நம்ம என்ன பண்ண முடியுது, நம்மளால் அதை பங்களிக்க முடியுது. அதனால் அவர் சொன்னது எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷங்க, நீங்கள் ஃபவுண்டர் ஆனதில் எனக்கு அளவு கடந்த மகிழ்ச்சின்னு. இந்த வெங்கட்ராமன் ஒருத்தர் சொன்னோம் பார்த்தீங்களா, சென்னை டீ கடைக்காரர். அவர் ஃபோன் பண்ணி எனக்கு நானும் ஃபவுண்டராக வரேன்னாரு. எனக்கு வந்து அவர்கிட்ட வாங்குறதுக்கு மனசு இல்லை. ஏன்னா அவருடைய வருமானங்கிறது டீ கடைங்கிறது நல்லா தெரியும். இல்லை சார், நீங்கள் ஃபவுண்டர் ஆகணுங்கிற அவசியம் இல்லை, நீங்கள் எப்போனாலும் வரலாம் அப்படின்னு. இல்லை ஏன் நான் ஃபவுண்டர் ஆகியே தீருவேன்னாரு. நான் ஏங்க சிரமப்படுறீங்க அப்படின்னு. சார், நான் வந்து மாதந்தோறும் 3000க்கு மருந்து மாத்திரை வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தேன். இப்போ அந்த மருந்து மாத்திரை சாப்பிட்றது இல்லை, அது மீதியாகவே 36,000 ஆகுது. நான் 20,000 தான் கொடுக்குறேன். ஏன்னா என்ன மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் அது போய் சேரணும், கண்டிப்பாக என்னுடைய பங்கு இருக்கணும் அப்படின்னு சொன்னார். சரிங்க, எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல, சரிங்கன்னு வந்தார். அவர் வந்தது எப்போ வந்தாருன்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து ஒரு ஃபங்க்ஷன் அப்போ இங்கே நடத்துன்னு வந்தார். வந்துட்டு ஒரு மஞ்சள் பை கொண்டு வந்தார். அதில் பார்த்தீங்கன்னா 100 ரூபா நோட்டு, 50 ரூபா நோட்டு, 10 ரூபா நோட்டு, காசு. இதெல்லாம் என்னங்க இப்படி கொண்டு வந்துருக்கீங்கன்னு. இல்லைங்க, நான் அப்பப்போ கொஞ்சம் காசு கையில் சேர்க்கும்போது சேர்த்து வைப்பேன். போய் கோயிலில் திருப்பதியில் உண்டியில் போடுவேன். எனக்கு இப்போ இதுதான் திருப்பதியாக தெரியுது, அதனால் இங்கே வந்துட்டேன், நீங்கள் இதை வாங்கிக்கணும் அப்படின்னாரு. ஸோ அப்பேற்பட்டவர் ஃபவுண்டர் ஆனது வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியாகவும் இருக்குது. இன்னமும் சென்னை போனோம்னா மறைமலை நகரில் வந்து போயிட்டு அவர் எட்டி பார்த்துட்டு சரவணா எப்போ பார்த்தாலும் அவர் பார்த்துட்டு தான் வருவோம். அப்படி நான் வந்து ஒரு சென்னை வந்தாலும் பார்ப்பேன், இங்கே சேலம் அடிக்கடி வருவார். ஸோ இப்படி பல அன்பு உள்ளங்கள் நிறைந்து இது ஃபவுண்டர் ஆகிருக்கு. ஆனால் நாங்கள் என்ன பண்ணிட்டோம், இந்த கடனை மட்டும் சீக்கிரம் அடைக்கணும்னு முடிவு பண்ணிகிட்டே இருந்தேன். என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கட்டத்தில் எனக்கு ஒருத்தங்க வந்து பாண்டிச்சேரியிலேருந்து ஒருத்தவங்க ஒரு அமௌண்ட் கொடுத்துருந்தாங்க. என்னால் திருப்பி தரவே முடியல. அவங்க கொடுத்த அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 6 லட்சம். அது ஒரு பெரிய அமௌண்ட்டு. ஒரு கட்டத்தில் அவங்க என்னென்னா, எனக்கு அவங்க கேட்கங்காட்டியும் கொடுத்துன்னு நினச்சிட்டு இருந்தேன்னா, அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி ஒரு தடவை என் மகள் திருமணத்துக்காக கொஞ்சம் வேலைகள்லாம் இருக்குது, கிடைக்குமா அப்படின்னு தயங்கி தயங்கி கேட்டாங்க. நான் இமீடியட்டாக கொடுத்துட்றேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி கொடுக்கலாம்னு யோசனை பண்ணிட்டு இருந்தேன். நம்முடைய ஒவ்வொரு கேம்ப்லையும் இதை பற்றி பேசுவோம், இப்படி பண்ணுறோம் அப்படின்ட்டு. இது வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கேம்பில் இப்படி பேசிகிட்டு இருக்கும்போது, 2 வருஷமா 1.5 வருஷமா இருக்கும்னு நினைக்கிறேன், 2 வருஷமா இருக்குமா, பேசும்போது ஒருத்தர் வந்திருந்தவர் வந்து ஜே கிருஷ்ணமூர்த்தியோடு பயணத்தில் இருந்தவர். ஜே கிருஷ்ணமூர்த்தியினுடைய கல்லூரியிலேயோ ஸ்கூல்லையோ பேராசிரியராக இருந்தவர், அவரோட வாழ்ந்தவர் அவர். அவருக்கு நம்முடைய ஐயாவுடைய நூல்லாம் படிச்சுட்டு இங்கே வந்து கேம்பில் வந்து அட்டன் பண்ணிட்டு, ஜே கிருஷ்ணமூர்த்தியில் எங்கெல்லாம் எனக்கு புரியலையோ, எங்கெல்லாம் தடுமாறணும், அது எல்லா இடத்துலையும் கிளாரிட்டி கிடைச்சிருச்சு எனக்கு. ஐயாவுடைய அணுகுமுறையில் இவ்வளோ எளிமையாக இருக்குது, நீங்கள் இந்த செய்யக்கூடிய பணியை வந்து சிறப்பாக பண்ணுங்க, இந்த பணி செய்கிறதுக்கு இப்படி ஒரு சுமையோடு செய்யாதீங்க அப்படின்னாரு. இந்த மாதிரி நான் சொல்லியிருந்தேன், ஒருத்தங்களுக்கு 6 லட்சம் தர வேண்டியது இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லியிருந்தேன். இந்த சுமையோடு செய்யாதீங்க, உங்களுக்கு வந்து என்னால் முடிஞ்ச உதவி செய்கிறேன்னு சொல்லியிருந்தார். சரி, ஏதோ ஒரு ஃபவுண்டராக வாரன்னு நினச்சி நானும் ஓகேன்ட்டேன். ஒரு 2-3 நாள் கழித்து ஃபோன் பண்ணார் எனக்கு. நான் உங்களுக்கு ஒரு அமௌண்ட் அனுப்பிச்சிருக்கேன் அக்கௌண்ட்டில், நீங்கள் பாருங்கள் அப்படின்னாரு. அதை பார்த்துட்டு வந்துருச்சான்னு பாருங்கன்னாரு. சரிங்க, நான் பார்த்துட்டு உங்களுக்கு கூப்பிட்றேன். என்கிட்ட 20,000 வந்துருக்கான்னு தொலைகிட்டே இருந்தேன். ஸ்டேட்மெண்ட் எடுத்து எங்கேயாவது வந்துருதான்னு பார்க்கலாம்னு சொன்னோன்னா 10 lakhs வந்துருந்துச்சு.
எனக்கு புரியல, என்னடா அது 10 lakhs வந்துடுது, சைபர் வேறு எண்ணி பார்க்குறேன், 10,000 உண்மையிலேயே அது 1 லட்சம் தானா, இப்போ 1 லட்சமா 10 லட்சமான்னு பார்த்தேன். சார் 10 lakhs வந்துருக்குதுனே. ஆமாம், நீங்கள் ஏதோ யாருக்கோ 6 லட்சம் தரணுன்னீங்கல்ல, அந்த 6 லட்சத்தை கொடுத்துட்டு மீதி இருக்கிறத வந்து கொஞ்சம் இந்த இதுக்கெல்லாம் டெவலப்மெண்ட்டுக்கு வச்சுக்கிங்கன்னாரு. எனக்கு அப்போ தான் வந்து தேனி சுவாமி சொன்னது ஞாபகம் வந்துச்சு. அது நிஷ்காமியா karma செய்யும் ஒருவனுக்கு இறைவன் தன் கச்சைகளை இருக்க கட்டி கொண்டு உதவி வருவான்னு தேனிசாமி சொல்லியிருக்காரு. இது நான் வெறும் வார்த்தையாக கேட்டுட்டு இருந்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு கஷ்டம் வரும்போதெல்லாம் ஒரு பேச்சுக்கு தான் சொல்லியிருக்காங்களாட்டுறது, நடைமுறையில் இல்லையாட்டுறதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அந்த உதவி வந்து மிகப்பெரிய அந்த பர்டன் டோட்டலாக எங்களை குறைச்சிடுச்சு. குறைச்சோடனே சரி ஓகே அப்படின்னு சால்வ் பண்ணியாச்சு அதை டோட்டலாக. இந்த சின்ன சின்ன கடன்லாம் வந்து அவங்க நீங்கள் பொறுமையாக கொடுங்க, நீங்கள் இதுக்காக இதாக வர்றீங்க, பொறுமையாக பணம் கொடுங்க அப்படின்ட்டாங்க. நாங்களும் என்னென்னா ஒரு டோட்டலாக இதுவரையிலும் ஒரு 300 ஃபவுண்டர் வரலும் கொண்டு போயிடலாம்னு ஐயா சொல்லிட்டார். இதுவரை எங்களுக்கு வந்து 240 ஃபவுண்டர்ஸ் வந்து இணைஞ்சிருக்காங்க. எங்களுக்கு இன்னும் 60 ஃபவுண்டர் மெம்பர் மட்டும் எங்களுக்கு தேவைப்படுறாங்க. ஏன்னா இந்த செலவுகளை எதிர்கொள்கிறதுக்கும் மேற்கொண்டு டெவலப் பண்ணுறதுக்கும். அதனால் வந்திருக்கிறவங்களில் வாய்ப்புள்ளவர்களாக இருந்தால் உங்களை சிரமப்படுத்திக்கவே படுத்திக்காதீங்க. வாய்ப்புள்ளவர்களாக இருந்தால் நீங்கள் வந்து 25,000 நன்கொடை கொடுத்தீங்கன்னா ஸ்ரீ பகவத் மிஷனுடைய ஃபவுண்டர் மெம்பராக நாங்கள் உங்களை வந்து இணைச்சிக்கிறோம். இது இல்லாமல் நாம் வந்து ஜெம் மெம்பர்னு ஒன்று உருவாக்கிறோம். ஐயாவுடைய நோக்கம் என்னென்னா இந்த கேம்ப் டோட்டலாகவே வந்து ஃப்ரீயாக தான் நடத்தணும். இது ஃப்ரீயாக நடத்துறதுக்கு உங்களுக்கு என்ன தேவைன்னு கேட்டார். ஐயா ஒரு மாதத்திற்கு எனக்கு 3 லட்சம் வரலும் செலவாகுது. சேலரி, மெயின்டெனன்ஸு, இபி, எல்லா ட்ராவல் எல்லாம் சேர்ந்து 3 லட்சம் வரலும் ஆகுதுங்கன்னு சொன்னோன்னே ஐயா சொன்னார், அப்போ வந்து ஒரு நாளைக்கு 10,000 ரூபா ரேஞ்ச் உங்களுக்கு செலவாயிட்டு இருக்கா, அப்போ வந்து 365 ஜெம் மெம்பரில் உருவாக்குங்க. அது உள்ள வந்துச்சுன்னா அவங்களுடைய பணி என்னென்னா எவ்ரி இயர் வாய்ப்பு இருக்கிறவங்க எவ்ரி இயர் வந்து ஒரு நல்ல நாளில் அவங்களுக்கு பிடித்த நாளில் வந்து ஒரு 10,000 நன்கொடை வழங்குற மாதிரி ஏற்பாடு பண்ணிட்டீங்கன்னா நம்ம இயருக்கு தேவையானதெல்லாம் வந்துடும். நம்ம இன்னும் நிறையா வந்து இது இலவசமாகவே பண்ணலாம், எல்லா கேம்புமே நடத்தலாம் அப்படின்னாரு. அப்படி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்குறோம். இந்த அனௌன்ஸ்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை 60 பேர் இணைஞ்சிருக்காங்க. போன வருஷம் தான் அப்படி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தோம். எங்களுக்கு 365 அன்பர்கள் மட்டும் ஜெம் மெம்பர்ஸ் தேவைப்படுது. எந்த வகையில் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கோ நீங்கள் வந்து உதவி செய்யலாம். வாய்ப்பு இல்லைனாலும் இதுக்காக நீங்கள் கில்ட்டாக வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு 10 thought and thinking நூல் வாங்கி கூட மற்றவங்களுக்கு கொடுக்கலாம். அப்புறம் வந்து நம்ம கலந்து நம்ம பயன்பெற்ற மாதிரி இந்த முகாமுக்கு ஒருத்தரையாவது நீங்கள் ஒருத்தரையாவது அனுப்புகிற மாதிரி, இதை விட ஒரு மிகச்சிறந்த ஒரு புண்ணியமான செயல் நம்ம சேர்வதற்கு வாய்ப்பு இல்லை. அதனால் நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒரு நபரையாவது இங்கே நீங்கள் முகாமுக்கு அனுப்பிச்சி வச்சு அவங்களுக்கு ஒரு ஃப்ரீடத்தை உண்டாக்கி கொடுக்கலாம். இந்த பணியை நீங்கள் செய்யலாம் எதில் வாய்ப்பு இருக்குதோ. ஏன்னா புரிஞ்சவங்களாம் சேர்ந்து இதை கொண்டு போகும்போது தான் இந்த உலகத்துக்கு ஈஸியாக நம்மளால் கொண்டு போக முடியும். எல்லாருடைய ஒத்துழைப்பு இருந்தால் ஒரு சுமை இல்லாமல் இதை வந்து ரொம்ப அழகாக கொண்டு போகலாம். வாய்ப்பு இருக்கிறவங்க வழங்குங்க, வாய்ப்பு இல்லாதவங்க உங்கள் வாய்ப்பு கண்டிப்பாக ஃப்யூச்சரில் நல்லா வரும். வரும்போது நம்ம நீங்கள் வழங்கினா போதும். இல்லை நல்ல நூல்களை வாங்கி இந்த thought and thinking நூலை வாங்கி கூட நீங்கள் கொடுக்கலாம். ஓகேங்களா? அந்த வகையில் எங்களுடைய நிலைப்பாட்டையும் உங்ககிட்ட நான் தெரிவிச்சிட்டேன்.
ஃபவுண்டர், புரவலர், ஃபவுண்டர் அண்ட் புரவலர், மெம்பர்னு 4 போட்டிருக்கு.
ஆமாம்
இப்போ ஃபவுண்டர் சொன்னீங்க, புரவலர்
ஆமாம். இல்லை, புரவலர்னா என்னென்னா, மாதந்தோறும் ஒருத்தனால என்னால் இது பல்காக கொடுக்க முடியாது, மாதந்தோறும் என்னால் 500 ரூபா கொடுக்க முடியும் அப்படின்னாங்கன்னா மாதந்தோறும் 500 ரூபா கொடுக்கலாம். அது ஒரு மாதம் விட்டு போனாலும் தப்பு இல்லை. இந்த ஐயா சொன்னதே தான், கோட்டை சுவர் வேண்டாம், கோடு எழுப்பிக்கலாம், கிராஸ் பண்ணால் கூட மறுபடியும் நம்ம கொடுக்கலாம். அது மாதிரி மாதந்தோறும் 500 ரூபா வழங்குறவங்களும் வழங்கலாம். இது மெம்பர்னா எது வழங்குறதுக்கு வாய்ப்பு இல்லை, நான் என்னுடைய உறுப்பினராக இருந்து நான் அந்த விஷயத்தை மற்றவங்களுக்கு கொண்டு போகிறேன் அப்படிங்கிறவங்க மெம்பர்.
கடைசியாக மெம்பர்னு போட்டு.
அப்படிதான். இது நீங்கள் எல்லாருமே மெம்பர் தான், அதில் எதுவும் மாற்றம் கிடையாது. வாய்ப்பு இருந்தால் மற்ற நிலைமைக்கு நீங்கள் வரலாம், அது மட்டும் ஐடியா வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து உங்களால் நீங்கள் என்ன பணி செய்கிறீங்க, வேறு எந்த வகையில் இந்த விஷயத்தை கொண்டு போகிறதுக்கு உதவியாக இருக்க முடியும். இன்னொன்று என்னென்னா, எங்களுக்கான பணிகள்லாம் வேறு இருக்குது. நாங்கள் வந்து டெக்ஸ்டைல்ஸ் ஃபீல்டில் இருக்கிறோம், எல்லாம் இருக்கோம். அதெல்லாம் கடந்து இதை வந்து எங்களுடைய ஆத்ம திருப்திக்காக அந்த வேலைகளை நாம் செஞ்சிட்ருக்கிறோம். நாம் அடைந்த பலன் வந்து எல்லாரும் அடையணும் அப்படிங்கிறதுக்காக செஞ்சிட்ருக்கிறோம். எங்களை மாதிரி நீங்களும் இணைஞ்சு கொண்டு போகலாம். நீங்களும் நல்லா புரிஞ்சுக்கிட்டா நீங்கள் ஒரு டாக் வந்து கொடுத்துட்டு போகலாம், நீங்கள் ஒரு சர்வீஸ் பண்ண வரலாம். இல்லை இந்த நீங்கள் சொன்னீங்கல்ல காஞ்சிபுரத்தில் ஒரு மீட்டிங் ஏற்பாடு பண்ணலாமான்னு கேட்டீங்க, இதுதான் மிக உயர்ந்த ஒரு சிந்தனை. நம்ம அடைஞ்ச பலனை எல்லாரும் அடையணும்னு நினைக்கும் போது நீங்கள் அங்கே ஒரு ப்ரோக்ராம் ஏற்பாடு பண்ணலாம், இந்த மாதிரி பண்ணலாம் எல்லாமே. அதுக்காக அந்த இது வச்சிருக்கு. அந்த வகையில் நாம் வந்து எந்த வகையில் இந்த விஷயத்தை உலகத்துக்கு கொண்டு போக முடியுமோ, ஐயா அவரோட நிறுத்தியிருந்தாரா நம்ம கிடைச்சிருக்காது, நாமளும் நம்ம கிடைச்ச நிறுத்தி நம்ம மற்றவங்க கொண்டு போக முடியாது. இது வந்து உண்மை. நாம் வந்து ஒரு கருவி தான். நம்ம எல்லாருமே இயற்கை நம்மளை தேர்ந்தெடுத்திருக்குது. இந்த கருவி இந்த புரிதலை கொண்டு போகிறதுக்காக நம்மளை தேர்ந்தெடுத்திருக்குது. அந்த பணி நம்ம செஞ்சிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் நம்ம யார் யாரெல்லாம் பெனிஃபிட் அடைகிறோமோ அவங்க மற்றவங்களை கொண்டு போகும்போது பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக இந்த உலகம் முழுவதும் இந்த விஷயம் போச்சுன்னு வச்சிங்களேன், மனசில் சுதந்திரமாக இருப்பாங்க. வெளியில் எல்லா வேலையும் செய்யலாம், உள்ளுக்குள்ளே போராடாமல் சுதந்திரமாக செயல்படலாம். அதுக்கான ஒரு வேண்டுகோள் தான் இந்த இது.